Hi friends, this is Gayathri. Welcome to our channel. மாசமா இருக்கும்போது தாம்பத்தியம் பண்றவங்க பயந்துகிட்டே செஞ்சுட்டு இருப்பாங்க. பாப்பாக்கு எதுவும் ஆயிருமோன்னு ரொம்ப பக்குவமா பண்ற ஆட்கள் தாங்க இங்க அதிகம். மாசமா இருக்கும்போது தாம்பத்தியம் பண்ணா ஆண்களுக்கும் ஒரு பிரச்சனை வருதுங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரோட மனைவி 7 மாசம் முழுகாம இருந்தாங்க. சுகப்பிரசவத்துக்காக இந்த 7வது மாசத்துல ஒரு மிதமான தாம்பத்தியத்தை ட்ரை பண்ணிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் கவனிச்சிருக்காரு, அவரோட மர்ம இடத்துல உள்ள தோல் பகுதியில நிறைய வெடிப்போடு கூடிய புண்ணு வந்திருக்கு. பாதுகாப்பு உறை போட்டு செஞ்சும் அவருக்கு இந்த மாதிரி வரவும் ரொம்ப பதட்டம் ஆயிட்டாரு. இதுல என்ன கொடுமைனா அவரோட மனைவிக்கும் இந்த மாதிரியான புண்ணு வந்திருக்கு. டாக்டர்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு டாக்டர் சொன்ன சொல்யூஷன் என்னன்னா, இது ஒரு சாதாரண ஃபங்கல் தொற்று தான் மருந்து மாத்திரைகளை கொடுத்து விட்டுருக்காங்க. இதுக்கு ஒரு எளிமையான வைத்தியம் இருக்குங்க. காலையில அரிசி கழுவுற தண்ணிய, அதாவது கழனி தண்ணிய ஒரு மிதமான சூட்ல எடுத்துக்கணும். அதை வச்சு இந்த மர்ம இடத்தை தினமும் சுத்தம் பண்ணா இந்த பூஞ்சை தொற்றெல்லாம் ஓடி போயிருங்க. மனைவிட்டு இருந்துதான் இந்த பூஞ்சை தொற்று வர்றதுக்கான சான்சஸ் அதிகங்கிறதால அவங்க முதல்ல கழனி தண்ணியை வச்சு சுத்தம் செய்யறது விரைவான ரிலீஃபை கொடுக்கும். பொதுவா இந்த 7 மாதத்தை அடையும் போது தாம்பத்தியம் பண்றதை குறைச்சுக்கணுங்க. சுகப்பிரசவத்துக்காக நல்லா மாங்கு மாங்குன்னு இடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பா ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டுல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதுல மாசமா இருக்கிற சமயத்துல அதிகமா தாம்பத்தியம் பண்ற ஆண்கள் என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, நார்மலா இருக்கும்போது கிடைக்கிற மூடை விட இந்த மாதிரியான சமயங்கள்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்காம். அதுலயே ஒரு 30% பேரு ஒரு ஏடாகூடமான பதில தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, மாசமா இருக்கும்போது பொண்ணுங்க நல்லா பப்ளியா இருக்கிறதால மனைவிங்க வேற ஒரு மனைவி மாதிரி தெரியறாங்களாம். அதனாலயே என்னமோ சில கணவன்மார்கள் வச்சு செஞ்சிடறாங்களாம். அதே சர்வேல 40% ஆண்களுக்கு பண்ணவே பிடிக்காதான். இந்த மாதிரியான ஆளுங்களுக்கு திருமணம் பண்ணும்போதே மனைவி மேல பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சோ மாசமா இருக்கும்போது இவங்க மனைவி இன்னும் கொஞ்சம் அழகு குறைவான விஷயமா தான் பாக்குறாங்க. இந்த மாதிரியான எண்ணம் நம்ம நாட்டுல உள்ள ஆண்களுக்கும் அதிகமா இருக்குங்க. இங்க உள்ள ஆண்கள் ஒரு படி மேல போய் மாசமா இருக்கும்போது வேற யாரையாவது சைட்ல கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. கடைசியா பெரும்பாலான ஆண்களுக்கு இருக்கிற சந்தேகம், மாசமா இருக்கும்போது எந்த நிலையில பண்றது சேஃபுங்கிறது தான். 4வது 5வது மாசத்துல ஸ்டாண்டிங் நிலையில தாம்பத்தியத்தை ட்ரை பண்ணுங்க. அதுதாங்க அதிக உச்சத்தை தரும், சூப்பரான கம்ஃபர்ட்டையும் கொடுக்கும். அதை தொடர்ந்து இந்த நாய்க்குட்டி நிலையில கூட தாம்பத்தியத்தை பண்ணலாம். இந்த மாதிரியான நிலையில பண்ணும்போது தாம்பத்தியம் நல்லாவே நீடிக்கும். ஆனா அதுக்காக மாசமா இருக்கும்போது இஷ்டத்துக்கு டயத்தை நீடிக்க கூடாது.